உருவாக்கிய மாபெரும் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாள் நேற்று நேற்று நாங்கள் எல்லோரும் இருக்கிற நமது வினோத செல்வம் அவர்கள் நமது டாக்டர் பிரேம் நமது மண்டல தலைவர் சஞ்சீவி மற்றும் அந்த பகுதியுடைய மண்டல தலைவர் கிரி நமது பிரமலா சம்பத் இந்த மண்டல தலைவர் எல்லோரும் நேற்று நாங்கள் வந்து அவருக்கு மரியாதை சேர்த்தனர் காரணம் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்னெல்லாம் நினைத்தாரோ எதையெல்லாம் சட்டமாக்கினாரோ அதையெல்லாம் இன்னைக்கு மக்கள் மது மத்தியிலே திட்டமாக கொண்டு வந்து திடமாக இருக்கிற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி இந்த தேசத்திற்காக நாட்டிற்காகவும் உழைத்த மாபெரும் தலைவர்களை அர்ப்பணித்த தலைவர்களை உயிர் தியாகம் செய்த தலைவர்களை நினைவு அவர்களுக்கு பெருமை சேர்ப்பதிலும் இன்னைக்கு முதன்மையான இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்று அவருடைய நினைவு நாளை நினைத்து இன்று நமது வினோசெல்வம் மாவட்ட தலைவர் மண்டல தலைவர்கள் ஒரு சமபந்தி போஜனத்தை இந்த பகுதியில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அதில் கலந்து கொண்டதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு சமத்துவ சமுதாயம் உருவாக வேண்டும் என்று அவர்கள் கண்ட கனவை பாரத நரேந்திர மோடி அவர்கள் நனவாக்கி கொண்டிருக்கிறார்கள்

நான் முதலமைச்சரை பல கோணங்களில் பார்த்திருக்கிறேன் என்னை பொறுத்த மட்டிலும் மிக ஒரு சிறந்த நல்ல மனிதர் என்று நான் சொல்லுவேன் ஆனால் அவருடைய ஆட்சி என்னால் அப்படி சொல்ல முடியவில்லை குறிப்பாக நேற்று முன்து நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது அங்காளி பங்காளிகள் அது இந்த வசனம் எதுகை மோனை நல்லா தான் இருக்கு நாங்கள்லாம் மாமமச்சானா பழகிட்டு இருக்கிறோம் அவங்க அங்காளி பங்காளிகளாக தான் இருப்பாங்க நாங்கெல்லாம் மாம தான் இதுவரைக்கும் இஸ்லாமிய மக்களோடு இருக்கோம் இந்த திருப்பணமன்ற இஸ்வ பொறுத்த மட்டும் நீதிமன்றம் என்ன தீர்ப்பை வழங்கியிருக்கோ அதன்படி சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதித்திருக்க வேண்டும் மாறாக நீதிமன்ற தீர்ப்பு முடிந்த பிறகு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடு என்பது நீதிமன்றத்தை அவமதிப்பதாகும் அதே ஒரு மாபெருந்தர் அவர் சூப்பரண்டா போலீஸாக இருந்தாலும் டிப்டி கமிஷனர் போலீஸாக இருந்தாலும் மாவட்ட தலைவராக இருந்தாலும் மதிப்புக்குரிய முதலமைச்சராக இருந்தாலுமே மாபெரும் தவறு அந்த சட்டத்திற்கு பெற்று அவர் தவறு செய்தவர்களாக கருதப்படுவார்கள் அது மட்டுமல்ல தீபம் ஏற்றதனால் எந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் வருத்தமோ கோர்ட்டில் வழக்கோ எதுவுமே இல்லை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த தீபம் பெரும்பான்மை சமுதாய மக்கள் தீபாவளிக்கு அப்புறம் கார்த்திகை தீபத்தை கொண்டாடுவார்கள் இன்னும் எல்லா கோயில்களையும் அம்மன் கோயில்களாக இருந்தாலும் சரி அல்லது எந்த சிவன் கோயில்களாக இருந்தாலும் சரி எல்லோருமே ஒரு பனமரத்தை வெட்டி அதில் ஓலைகளை சுற்றி வச்சு சொக்கப்பானைன்னு சொல்லி சொக்கப்பானை கொடுத்தோம் இன்றைக்கும் அது நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மக்களை சந்தோஷப்படுத்த விட்டுவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு அறுபது எழுபது நாள்களில் வரக்கூடிய தேர்தலை மனதிலே வைத்துக்கொண்டு அங்காளி பங்காளிகள் என்று சொல்வதை ஆக சண்டைக்கு சச்சரவாகவும் வாக்கு வங்கிக்காகவும் பயன்படுத்துகிறதா முதலமைச்சர் பயன்படுத்துகிறார் என்பதை நான் பகிரங்கமாக இந்த நேரத்தில் நான் என்னுடைய குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன் மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்களும் மதிப்புக்குரிய அன்பு சகோதரி கனிமொழி அவர்களும் கூறியிருப்பது வந்து அது அவர்களுக்கு தான் பொருந்து நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த நாலே முக்கால் வருஷத்தில் ஐநூத்தி இருபத்தஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள் ஐநூத்தி இருபத்தி தேர்தல் வாக்குறுதிகளின் இருபத்தஞ்சு முப்பது தேர்தல் வாக்குறுதிகளை தவிர வேற எதுவும் நிறைவேற்றியதாக எனக்கு தெரியவில்லை என்கிட்ட ஒரு பொஸ்டமே இருக்கு பட்டியல் போட்டு நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு அரை நாள் வேணும் நீங்கள் எல்லாரும் ஒரு அரை நாள் வந்தீங்கன்னா உட்கார்ந்து உங்கள்ட்ட நான் நேரடியாக அதெல்லாம் நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன் மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்களும் மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது இது எப்பொழுது தெரியும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேர்தல் முடிவுகள் வரும்போது எப்படி இருநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இருநூத்தி ரெண்டு அப்படின்னு பீகார்ல வந்துச்சோ அதே மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறுக்கு மேல நீங்க ஏதாவது திங்க் பண்ணிடுங்க அது நிச்சயமா வந்துருச்சு

இவங்களுக்கெல்லாம் வராத ஒரு சர்வே மத்திய உளவுத்துறை மத்திய எங்களது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு போகாத ஒரு உளவு ரிப்போர்ட் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய பாரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு போகாத ரிப்போர்ட் இங்குள்ள ஒரு பத்திரிக்கைக்கு மட்டும் வந்துன்னு சொன்னா அது யார் சொல்லி போட்டாங்க எதை வாங்கிட்டு போட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ளும் இந்த மாதிரி ஒரு பத்திரிகை இப்படி எழுதுவது அது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல் இனிமேல் அப்படி எழுத மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் அதாவது வந்து இந்தியாவில் பெரும்பான்மை சமுதாயம் இந்துக்கள் இருக்கிறாங்க ஆக கோயிலுள்ள எல்லா கோயில்களிலும் கூட்டம் அதிகமாக இருக்கு மக்கள் தொகையை கூட்டிகிட்டே இருக்கிறாங்க தமிழக அரசாங்கம் அல்லது மத்திய பிற மாநிலத்தின் அரசாங்கம் சில ஏற்பாடுகளை செய்கிறாங்க கியூ நிற்கிறாங்க எல்லாம் வைக்கிறாங்க இதில் சில பேர் குழந்தையோட நிற்பாங்க நான் கூட மதிப்புக்குரிய சேகர்பாபுரிட நிறைய நாள் சொல்லியிருக்கேன் திருச்செந்தூரில் சில விஷயங்கள் கொஞ்சம் பண்ணணும்னு சொன்னேன் அவர் நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு தனியார் வந்து முந்நூறு நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க வந்து கட்டடங்களை கட்டியும் கியூ அமைப்பதற்கும் எல்லாம் உதவி செஞ்சிருக்காங்க பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அதுக்கு திமுக அரசாங்கம் ஒத்துழைச்சிருக்கு இந்த விஷய பொறுத்தவரை எப்படின்னா இப்போ முக்கியமான விஐபிகளுக்கு நிறைய இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும் அவங்க மூணு மணி நேரம் காத்திருந்து அவங்க போக முடியாது சில நேரத்தில் நேரடியாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அதில் அமைச்சர் சேகர்பாபு போயிருக்கார் அவர் போனதில் தவறு கிடையாது ஆனால் அந்த காத்து நீக்கி கொஞ்சம் மனசு கொஞ்சம் வெப்ரால போடுவாங்க என்ன அமைச்சர் மட்டும் அப்படின்னா அமைச்சருக்கு சில பல வேலைகள் இருக்கும் நேரடியாக சாமி கும்பிட்டு போறதுல தவறு கிடையாது ஆனால் அவங்க சொல்லும்போது கொஞ்சம் பொறுமையா கேட்டு இல்லைங்க ஒரு சின்ன வேலை இருக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அது ஒரு இஷ்யூவாயிருக்கு அதை விட்டுட்டு தட்டி விட்டுட்டு போனது தான் அது தவறு சார் எல்லாமே இன்னைக்கு அதானி வந்திருக்காரு இன்னைக்கு மதுரை தொழில்நகரம் போகிறோம் விருதுநகரில் வந்து எங்களுக்கு பெரிய டெக்ஸ்டைல் மத்திய அரசு அனுமதிச்சிருக்கு பட் மாநில அரசு இன்னைக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்கல அதனால தொழில்நகரமாக வருவது வந்து ரொம்ப சந்தோஷம் ஆனால் எந்த தொழிலெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு போயிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் சார் போராட்டங்கிறது வந்து இப்போ அரசாங்கத்தை எடுத்து எத்தனை நாள் போராட முடியும் நீதிமன்ற தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் பேருக்கு அது வந்த பிறகு என்னன்னு நம்ம பதில் சொல்லி தலைவர் இல்ல அழைப்பு பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் நிச்சயமா நாங்க யாராவது ஒருத்தர் அதில் பங்கேற்போம்

நாங்கள் அது நான் கருத்து சொல்ல முடியாது ஏன்னா கூட்டணி இருந்தாங்க மதிப்புரிய ஓபிஎஸ் அவர்கள் வெளியே போயிட்டாங்க பிறகு அமித்ஷா சந்திச்சிருக்கிறாங்க பட் நான் இது குறித்து உள்துறை கேட்கவும் இல்லை பேசவும் இல்லை மதிப்புரிய ஓபிஎஸ் அவரிடம் நான் இது குறித்து பேசவில்லை இருந்தாலும் அவருடைய எண்ணம் எதுவாக இருந்தாலும் நல்ல எண்ணம் ஈடேற வேண்டும் குடிநீர் கட்டணம் மட்டுமா கூட்டியிருக்காங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க சொத்துவரி கட்டணத்தை கூட்டியிருக்காங்க மின் கட்டணத்தை பிறகு பஸ் கூட்டியிருக்காங்க ரெண்டு மாசத்து இருக்க மின் கட்டணத்தை வசூல் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க ஆனா ரெண்டு மாசம் இருக்கக்கூடியத மாதந்தோறும் கட்டணத்தை வசூல் பண்ணு சொன்னாங்க இதுவரைக்கும் செஞ்சாங்களா இதுவரைக்கும் எதை எதைத்தான் செஞ்சிருக்காங்க இவங்க

எனக்கு இன்னும் குறிப்பா சொல்ல போனா எனக்கு தான் இஸ்லாமிய நண்பர்கள் அதிகமா இருக்காங்க இன்னைக்கு ஹாங்காங் போனாலும் சரி துபாய் போனாலும் சரி சிங்கப்பூர் போனாலும் சரி நான் தங்குறதுலுமே எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டில தான் தங்குறேன் அங்கிருந்தா எனக்கு சாப்பாடு வரும் இதனால அவங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா தீபம் ஏத்துறதுனால எந்த விதமான உழவும் யாருக்கும் வரப்போறதில்லைன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க பட் அதை வந்து தவறா சித்தரிச்சு வாக்கு வங்கிக்காக நம்மளுடைய திமுகவை சேர்ந்தவர்கள் பயன்படுத்துகிறாங்க

நீங்களே பதிலின்னு சொல்லிட்டீங்க நீங்களே என்ன பதில் சொன்னீங்க ஆளுங்கட்சி அவங்க சேர்ந்தவங்க என்ன தப்பு செஞ்சாலும் அதை வந்து ஒன்றும் கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்க என்ன செஞ்சாலும் உடனே அரெஸ்ட் பண்ணுறாங்க இது நடைமுறையில் திமுக அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு இது நாங்கள் அடுத்தாள் ஆட்சிக்கு வருவோம் ஆனால் இந்த மாதிரி பாரபட்சத்தோடு நாங்கள் செயல்பட மாட்டோம் நிச்சயமா தவறு யாரிடம் இருந்தாலும் அது தட்டி கேட்கலாம் இது பாரதம நரேந்திர மோடியோட ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சிக்கு வரும் அப்பொழுது நல்ல இதுக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கும் சரி பாட்டார் ரொம்ப கேள்வி கேட்டு கேட்டு